நிறுவனமே ஓடிப்போ, திரும்பாதே திரும்பாதே, கோவை பக்கம் திரும்பாதே.
பொதுமக்களின் அடிப்படை பிரச்சினைகளை தீர்க்க வலியுறுத்தி கோவை மாநகராட்சி சுகாதார அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோவை மாநகராட்சி எழுபத்தி நான்காவது வட்டத்தில் உள்ள பொதுமக்களின் அடிப்படை பிரச்சினைகளை தீர்க்க வலியுறுத்தி எழுபத்தி நான்காவது வட்ட திமுக சார்பில் சுங்கம் சிந்தாமணி பின்புறம் கலைஞர் நகரில் உள்ள மாநகராட்சி சுகாதார அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநகர கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் கார்த்திக் எம்எல்ஏ தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கோவை மாநகராட்சியை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. மேலும் எழுபத்தி நான்காவது வட்டத்தில் உள்ள அனைத்து தெருக்களிலும் எந்தவிதமான அடிப்படை தேவைகளையும் மாநகராட்சி நிர்வாகம் இதுவரை நிறைவேற்றவில்லை. பாதாள சாக்கடை அமைக்க தோண்டிய குழிகள் சரிவர மூடாமல் உள்ளது. சாலைகள் பழுதடைந்து குண்டும் குழியுமாக நடப்பதற்கு கூட வழியில்லாத நிலையில் உள்ளது என்றும், மேலும் சாக்கடைகள் தூர்வாராமல் சுகாதார சீர்கேடு மிகுந்து கொசுக்கள் உற்பத்தியாகி மர்ம காய்ச்சல் பரவக்கூடிய சூழ்நிலை உள்ளது. ஆழ்குழாய் கிணற்று நீர் விநியோகம் பராமரிக்கப்படாமல் உள்ளது. தெருக்களில் குப்பைகளை சரிவர எடுக்காததால் ஆங்காங்கே குப்பைகள் மலை போல குவிந்து குப்பை மேடாக காட்சியளிக்கிறது. இது சம்பந்தமாக கோவை மாநகராட்சி ஆணையாளரை பலமுறை நேரில் சென்று சந்தித்து கோரிக்கை மனுக்கள் அளித்தும் பொதுமக்களையும் அழைத்துக் கொண்டு சென்று பலமுறை முறையிட்டும் இதுவரை எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கப்படாததை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட கழக நிர்வாகிகள், தலைமை செயற்குழு, பொதுக்குழு உறுப்பினர்கள், தலைமை கழக நிர்வாகிகள், பகுதி கழக வட்ட கழக செயலாளர்கள், அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், அனைத்து தொழிற்சங்க தோழர்கள், மூத்த முன்னோடிகள், கழக செயல் வீரர்கள், பொதுமக்கள், சமூக நல ஆர்வலர்கள், நகர் நலச்சங்க நிர்வாகிகள் அனைவரும் பெருந்திரளாக பங்கேற்றனர்.
அமைத்திடு, புதிய தார்ச்சாலை அமைத்திடு.